Friends, I am Siva. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Kanyakumari மாவட்டத்தில் புகழ்பெற்ற கோயில்களில் முக்கியமான ஒன்று இந்த கொல்லங்கோடு பத்ரகாளி அம்மன் கோவில். இந்த கோவில் கொல்லங்கோடு பகுதியில் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் இரண்டு தேவிகள் பக்தர்களுக்கு ஆசி வழங்குறாங்க. இதில் ரெண்டு கோயில்களும் இருக்குது. ஒன்று வெங்கஞ்சி திருவிழா கோவில். திருவிழா நாட்களை தவிர மற்ற நாட்களில் வட்டவிளை மூல கோவில் இருந்து அம்மன் காட்சியளிக்கிறாங்க. இந்த கோயிலின் சிறப்பு என்னவென்றால் தூக்கு நேர்ச்சை ஆகும். அதாவது குழந்தை பேறு இல்லாத தம்பதியர்கள் தங்களுக்கு குழந்தை பிறந்தால் அம்மனுக்கு தூக்கு நேர்ச்சை நிறைவேற்றுவதாக வேண்டிக் கொள்வார்கள். அந்த வேண்டுதலின் பலனாக குழந்தை பிறந்த பின் அந்த குழந்தையை கோயிலுக்கு கொண்டு வந்து அம்மனுக்கு தூக்கு நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள். அதாவது திருவிழாங்காலங்களில் குழந்தையை கோயிலுக்கு கொண்டு வந்து குழந்தையை அந்தரத்தில் தொங்கியபடி கோயிலை வலம் வரும் நேர்ச்சிக்காரர்களிடம் கொடுத்து தூக்க நேர்த்தியை நிறைவேற்றுவார்கள். இது தமிழ்நாட்டில் வேறு எந்த கோயிலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பாகும். இங்கு வந்து வேண்டிக் கொள்ளும் தம்பதிகளுக்கு நிச்சயமாக குழந்தை பிறக்கும் என்பது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாக. இந்த கோவில் களியக்காவிளையிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டுக்கும் கேரளாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு நடைபெறும் அனைத்து பூஜைகளும் கேரள வழிமுறையிலேயே நடத்தப்படுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த. அடுத்ததாக நாம் காண இருப்பது திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவில். இந்த கோவிலானது ஒரு வைணவ கோயிலாகும். 108 வைணவ கோயில்களில் இது 76வதாக கருதப்படுகிறது. இந்த கோவிலானது திருவட்டாறு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது சேர நாட்டு முறையில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலுக்குள் நுழையும் ஆடவர் யாவரும், அதாவது ஆண்கள் அனைவரும் சட்டையை கலத்திவிட்டு செல்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். பொதுவாகவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள அனைத்து கோயில்களிலும் உள் செல்லும் போதும் அனைத்து ஆண்களும் மேல் சட்டையை கலத்திவிட்டு செல்வது வழக்கம்.
இந்த கோயிலிலும் அது நடைமுறையில் உள்ளது. கோயிலின் மூலவராக உள்ள விஷ்ணு பெருமான் 12 அடி நீளம் உடையவர். இந்த கருவறையில் 3 நிலை வாயில்கள் வழியாகவே பகவானின் சிலையை பார்க்க முடியும். முதல் கதவில் திருமுகத்தையும், அடுத்தாவது கதவில் திருக்கரங்களையும், மூன்றாவது வாயிலாக திருப்பாதம், அப்படி 3 பகுதிகளாகவே பார்க்க முடிகிறது. இந்த கோயில் மிகவும்